விலைவாசி உயர்வால் மக்களை பெரும் அவதிக்கு உள்ளாக்கும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து தஞ்சை கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணம், மார்ச் 26. தஞ்சை கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தமிழகத்தில் ஏழை எளிய மக்களை பெரும் அவதிக்கு உள்ளாக்கும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் கும்பகோணம் காந்தி பூங்கா அருகில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தஞ்சை கிழக்கு மாவட்ட செயலாளர் வினோத் ரவி மற்றும் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஆர்.ஏ. பாண்டியன் தலைமை வகித்தனர். தஞ்சை கிழக்கு மாவட்ட இணை செயலாளர் எஸ். பிரபாகரன் மற்றும் மாநகர செயலாளர் வீரா விஜயகுமார் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் மகளிர் அணி அமைப்பாளர் திருமதி அஞ்சனா பாலாஜி தலைமையில் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். மேலும் தமிழகத்தில் நிலவி வரும் மக்களை பெரும் துயரத்தில் ஆற்றியுள்ள அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர்வை கட்டுப்படுத்த தவறிய மத்திய மாநில அரசுகளை கடுமையாக கண்டித்து மாவட்ட செயலாளர் வினோத் ரவி மற்றும் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஆர்.ஏ. பாண்டியன் எழுச்சி உரையாற்றினர். தொடர்ந்து கும்பகோணத்தில் எண்ணற்ற பாதாள சாக்கடைகள் தூர்வாரப்படாமல் ஆங்காங்கே கழிவுநீர் வெளியேறுவதை மக்கள் காணப்படுகிறார்கள் எனவும், திராவிட மாடல் அரசின் தேர்தல் வாக்குறுதிகளை சரிவர நிறைவேற்றவில்லை எனவும், விமான நிலையை முக்கியமா இல்லை விவசாயம் முக்கியமா எனவும், மக்களாட்சி பெயரை சொல்லி மன்னர் ஆட்சி நடக்கிறது எனவும், GST வரிகளை ஏற்றி மக்கள் வயிற்றில் அடிப்பதாகவும் கடுமையாக மத்திய மாநில அரசுகளை சாட்டினர். மேலும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் தளபதி விஜய் அவர்கள் தலைமையில் தமிழகத்தில் மாபெரும் தேர்தல் மாற்றம் ஏற்படும் எனவும் கூறினார். இதைத் தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் பகுதி செயலாளர் மனோ, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சரவணன், குடந்தை மாநகர இணை செயலாளர் பெலிக்ஸ், கிழக்கு மாவட்ட பொருளாளர் சந்திரன் உட்பட நகர ஒன்றிய கிளை நிர்வாகிகள் 200க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர். ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் மாநகர பொருளாளர் ஆசிக் அலி நன்றி உரை தெரிவித்தார்.